Hi friends, welcome to my channel. இப்போ வந்து ஆரி ஒர்க் வந்து bridal sleeve designs பார்க்க போகிறோம். எப்பயும் போல் நம்ம வந்து ஜரி த்ரெட் வச்சுட்டு சிங்கிள், அதாவது த்ரீ லைன் நம்ம கொடுப்போம். அது சிங்கிளாக த்ரெட் எடுத்துக்கணும் ஜரி த்ரெட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து ஸ்பீடாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஆல்ரெடி வந்து டைம் வந்து ப்ரைடல் ஸ்லீவு, ஸோ ரொம்ப டைம் எடுத்தது. ஸோ அதனால தான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கு, கொஞ்சம் இல்லை நிறையாவே இருக்குது. ஸோ அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படின்றது, நான் எப்படி இந்த வீடியோஸில் வந்து நான் ஒர்க் பண்ணியிருந்தேன் அப்படின்றது இந்த வீடியோஸில் வந்து சொல்கிறேன். த்ரீ லைன் ஜரி த்ரெட் எப்பயும் கொடுத்துக்கோங்க. நான் வந்து டூ எம்எம் பீடு வந்து ஸ்டார்டிங் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் சுகர் பீடு வேணாலும் கொடுத்துக்கலாம். ஸ்லீவ்லாம் வந்து மார்க் பண்ணி ஆல்ரெடி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த மார்க்கிங் வீடியோஸை பற்றி சொல்லணும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு செவன் அண்ட் ஆஃப் இன்ச் வந்து ஹைட்டு இருக்கும், ஸ்லீவ் ஹைட்டு. அதனுடைய அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஒர்க்கை வந்து பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டூ எம்எம் பீட்ஸ் வந்து எப்பயும் போ இது வந்து நம்ம டபுள் டபுளாக கொடுக்கக்கூடாது. சுகர் பீட் கொடுக்குற மாதிரி சிங்கிளாக தான் கொடுக்கணும். நான் சிங்கிளாக தான் கொடுத்துட்ருக்கேன். நைலான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் மிஷின் த்ரெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், நைலானும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கலர்லேயே எடுத்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் சப்போஸ் நீங்கள் மிஷின் த்ரெட் எடுத்திங்கன்னா. ஸோ ஒரு லைன் வந்து கொடுத்து முடிச்சுட்டு அடுத்து வந்து என்ன ஒர்க் வந்து பண்ண போகிறோன்றது பார்க்கலாம். ஸோ சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு பிகினராக வந்து இப்போ தான் நீங்கள் வந்து ஆரி ஒர்க் கிளாஸ் வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆன்லைன் கிளாஸில் வந்து சில பேர் சொல்லுவாங்க டீட்டெயிலாக, சில பேர் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதெல்லாமே நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் நல்லாவே நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீடியோஸ் வந்து கடைசியில் பாருங்கள். இப்போ வந்து ஸ்டோன் செயின் வந்து ஒரு லைன் வந்து கொடுத்துக்கலான்னுட்டு நான் க்ளூ வந்து வச்சுட்ருக்கேன். நமக்கு வந்து பி சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்றது இருக்குல்ல, சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் அந்த மாதிரி இருக்குது நம்பரு. ஸோ அந்த க்ளூ தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து இது வந்து செவன் தௌசண்ட் இந்த க்ளூ வந்து நம்பர் போட்டிருக்கேன். ஸோ அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து க்ளூ வந்து நல்லா வச்சுட்டு ஸ்டோன் செயின் வந்து இந்த ஸ்லீவ் வந்து எந்தளவுக்கு இருக்கோ நமக்கு அந்த சுற்றளவு அதுக்கு தகுந்த மாதிரி இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் அப்படியே வந்து ஒட்டிக்கிறேன். ஸோ இது வந்து ஒட்டிட்டு காயிற வரலையும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. ஸோ அடுத்து வந்து நான் மூவ் பண்ணோன்றதுனால நான் பீட்ஸ் அடுத்து லைன் வந்து கொடுக்க போகிறேன். இது கொஞ்சம் நம்ம கரெக்ட் பண்ணி ஒட்டிட்டோம். அது கொஞ்சம் ட்ரை ஆகணும் இல்லையா நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பீட்ஸ் வந்து கொடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னுன்றது நான் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான். எப்பயுமே ஸ்டோன் செயின் ஒட்டிட்டு நம்ம அது வரலையும் வெயிட் பண்ணக்கூடாது, ஏன்னா அது ட்ரை ஆகணும் அப்படின்றது. அது அடுத்தது வந்து நீங்கள் லைன் வந்து ஏதாவது கொடுக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் சென்டரில் வந்து ஸ்டிச் பண்ணலாம். சேம் நான் டூ எம்எம் பீட்லேயே வந்து சிங்கிள் சிங்கிளாக வந்து கொடுத்துட்ருக்கேன் நான். ஸோ நீங்கள் இது வந்து சுகர் பீடும் கொடுத்துக்கலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பம். ஸோ அது வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவில் வந்து ஒரு டிசைன்ஸ் வந்து கேட்டாங்கன்னா அதில் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து எக்ஸாக்டாக கொடுக்கலாம் அப்படின்றதுனால தான் இந்த டிசைனு. அதனால் டூ எம்எம் பீட்ஸ் வந்து இது அவங்க கொடுத்த டிசைன்ஸில் இருந்துச்சு. ஸோ அதை தான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். சுகர் பீடு வேணாலும் கொடுத்துக்கலாம் நம்ம.
So இதை வந்து கொடுத்து முடிச்சுட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன் பார்த்தீங்களா. ஏன்னா வந்து ட்ரை ஆகிடும் அதுக்குள்ளே நம்ம. ஸோ இதை வந்து அப்படியே நம்ம பாக்ஸ் ஷேப் இருக்கும் இல்லையா, ஸ்டோன் செயின் வந்து ஸ்டிச் பண்ணும்போது அந்த டைப்லேயே வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஸோ நீங்கள் ரெண்டு ரெண்டு ஸ்டோனை தள்ளி கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நீங்கள் ரெண்டு ரெண்டு ஸ்டோன் கூட எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணால் கொஞ்சம் இன்னும் உங்களுக்கு வந்து ஸ்பீடு வந்து உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் முடிச்சிடலாம். இது ஒரு சின்ன ஒரு டிப்ஸு தான், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸ்டோன் செயின் வந்து எப்பயும் நான் இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து ஒர்க் வந்து ஒரு கணக்காக வந்து நம்ம பண்ணோன்னா ஒரு பார்க்க நீட்டாக இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு நான் க்ளூ வச்சுட்டு ஸ்டோன் ஒட்ட போகிறேன். நம்ம வந்து திலகம் ஷேப் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டோன் தான் ஒட்ட போகிறேன். ப்ளவுஸ் கலர்லேயே வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கான்ட்ராஸ்ட்லாம் கிடையாது. ப்ளவுஸ்லேயே வந்து நம்ம அதாவது எந்த ப்ள சாரீக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் ப்ளவுஸு. ஸோ அதனால் அதை ஒட்டி நம்ம வந்து இந்த ஒர்க்கெல்லாம் அப்படி தான் இருக்க போகுது. சேம் பிங்க் கலர்லேயே நான் வந்து எடுத்திருக்கேன். திலகம் ஷேப்பு இந்த சைடில் இந்த கார்னர் இந்த பக்கம் நம்ம பக்கம் பார்த்த மாதிரி வச்சுருக்கணும். நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கேப் விடுற மாதிரி கொஞ்சம் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதெல்லாமே வந்து நம்ம அந்த ஸ்டோனை வந்து ஒட்ட போகிறோம் நம்ம. ஆனால் கண்டிப்பாக வந்து இது வந்து காஞ்ச பார்த்துட்டு தான் நம்ம ட்ரை ஆகணும் சுத்தமாக. அதுக்கப்புறம் தான் நம்ம ஒர்க்கை பண்ணணும். ஏன்னா நம்ம அதுக்கு அடுத்ததும் நம்ம மூவ் பண்ணி போக முடியாது. ஏன்னா இந்த மாதிரி ஒர்க்குக்கெலாம் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நம்ம ஒர்க்கை பண்ணணும். ஸோ இந்த ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணது எல்லாமே ஸ்லீவ் சுற்றி அப்படியே நம்ம வந்து ஸ்டோன் வந்து ஒட்டிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை சுற்றி வந்து நான் சுகர் பீடு வந்து கொடுக்குறேன். ஏன்னா வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு ஆஃப் இன்ச்சு கேப் விட்டுருக்கோம். ஸோ இது எல்லாமே கவர் ஆக போது. இது நீங்கள் கா லாஸ்ட்டு எண்டு வரலுமே நீங்கள் இந்த ஸ்லீவ் வந்து டிசைன்ஸ் பார்க்கலாம். சாரி, இந்த கேமரா வந்து கொஞ்சம் பொசிஷன் மாறி இருக்குது போல். ஸோ இதை நான் கவனிக்கலை நான். ஸோ வந்து இந்த ஸ்டோனை சுற்றி நம்ம சுகர் பீடு தான் கொடுக்குறோம். ஸோ இதை வேறு ஒன்றும் இல்லை, சுகர் பீடு எப்பயும் போல் நீங்கள் ரெண்டு ரெண்டாக கொடுத்துக்கலாம். நைலான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் நான். பீட்ஸ் நீடில் வந்து எடுத்திருக்கேன், அயன் நீடில் தான் எடுத்திருக்கேன் நான். இதை சுற்றி வந்து சுகர் பீட் கொடுத்துட்டு அகைன் வந்து அந்த சென்ட்ரு கேப் வரும் இல்லையா, இன்னும் கொஞ்சம் அந்த ஆஃப் இன்ச்சு தானே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சென்ட்ரு கேப்லாம் வந்து பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதாவது நம்ம சைஸ் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். சேம் நீங்கள் டூ எம்எம் கூட எடுத்துக்கலாம். நான் த்ரீ எம்எம் எடுத்திருக்கேன் சைஸ் வந்து. உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் வரும். ஸோ இந்த வீடியோஸ் வந்து இந்த இடத்துக்கிட்ட வந்து இது கேமரா பொசிஷன் மாறி இருக்க போல், இதை நான் வந்து கவனிக்கலை நான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சென்டர்லாம் வந்து ஒரு ஷு ஒரு பீட்ஸு த்ரீ எம்எம் பீட்ஸ் வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கும் கொஞ்சம் கூட ஆஃப் இன்ச்சுக்கும் கொஞ்சம் கூட மாதிரி ஒரு லைன் வந்து மார்க் பண்ணியிருந்தேன். அந்த லைனில் வந்து சுகர் பீடு தான் கொடுக்குறேன் நான்.
ஏன்னா நம்ம அதுக்குள்ளேயும் வந்து கொஞ்சம் நம்ம ஒர்க்கு போக போகுது. ஸோ இது ஆஃப் இன்ச்சும் கொஞ்சம் கூட இருக்கும். அதாவது ஆஃப் இன்ச்சு எக்ஸாக்டாக கிடையாது, கொஞ்சம் கூட தான் வச்சுருக்கேன். ஒரு டூ பாயிண்ட்டு ஒன் பாயிண்ட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு டிசைன் பார்க்கும்போது எந்தளவுக்கு கேப் விடணும், என்ன பண்ணணும் அப்படின்றது டீட்டெயிலாகவும் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப் இன்ச்சுக்கு நான் அதுக்குள்ளே வந்து மார்க் பண்ணுறேன். நம்ம சுகர் பீட் கொடுத்தோம் இல்லையா, அதுக்குள்ளே அந்த ஆஃப் இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணுறேன். ஸோ இதை மார்க் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து பீட்ஸு தான் ஸ்டிச் பண்ணுவோம். அந்த ஆஃப் இன்ச்சு வந்து எதுக்காக மார்க் பண்ணுறோன்னா அதை சுற்றி நம்ம வந்து ஒர்க்கு பண்ண போகிறோம். அதனால் வந்து இந்த பீட்ஸை சுற்றி இப்போ பீட்ஸ் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த ஆஃப் இன்ச்சு எந்த அளவுக்கு இருக்கோ அதை வந்து கொடுத்துக்குவோங்க. அதேமாதிரி அந்த சென்டர்லேயும் வரும் ஒரு கேப்பு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ க்ளோஸ்அப்பில் இல்லை, கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் க்ளோஸ்அப்பில் வரும்போது உங்களுக்கு நல்லா புரியும் டிசைன்ஸ் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. த்ரீ எம்எம் சைஸ் வந்து பீட் தான் கொடுத்துட்ருக்கேன். நல்லாவே கொஞ்சம் கேமரா கவர் ஆகலை போல், சாரி. ஸோ அந்த கேப், அதாவது மார்க் பண்ண இடத்துக்கிட்ட அப்படியே நம்ம வந்து பீட்ஸ் வந்து கொடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமும் அந்த சென்டர்லேயும் வந்து பீட்ஸ் வரும். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஆஃப் இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதெல்லாமே பீட்ஸ் இருக்குது. அதை சுற்றி வந்து சுகர் பீட் கொடுக்குறோம். சென்டரில் ஒரு பீட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஃபில் பண்ணிப்போம் நம்ம இப்போ. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வந்து எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த கேப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் பீட்ஸ் வந்து கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து நெருக்கமாக தான் இருக்க போகுது. இதை சுற்றி வந்து சுகர் பீட் வந்து கொடுக்குறேன். நம்ம த்ரீ எம்எம் சைஸ் பீட்ஸ் கொடுத்தோம் இல்லையா, ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணது, அது அப்படியே வந்து பீட்ஸு தான் கொடுக்க போகிறேன். சுகர் பீடு கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா அந்த ஒரு ஒரு பீட்ஸ் நீங்கள் விடும்போது இதை ஃபஸ்ட்டு வந்து அதுக்கப்புறம் ஃபினிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த சென்டர் உள்ள பீட்ஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணும்போது சுகர் பீட்க்கு அவுட்லைன் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு அந்த ஷேப்பை வந்து கவர் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த செகண்டு சென்டரில் விட்டோம் இல்லையா, அதையுமே நான் வந்து கவர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சுகர் பீடு தான் வச்சு நான் கவர் பண்ணுறேன் சுற்றி. ஸோ அங்கங்கே நாட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வந்து நாட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா ஒரு பீட்ஸ் வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணாலும் அது ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக அப்படியே பிரிஞ்சு வந்துடும். ஸோ நம்ம பண்ணுற ஒர்க்கு வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கணும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது. நம்மளும் அமௌண்ட் வாங்குவோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் பண்ணணும். ஸோ not பண்ணாலும் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நாட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு இது பண்ணும்போதுமே நான் சுற்றி சுகர் பீட் கொடுக்கும்போதுமே நாட் பண்ணிக்கிறேன், நாட் பண்ணிக்குவேன். ஸோ அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள்.
So இதுக்கப்புறம் அந்த சென்டரெல்லாம் கொஞ்சம் கேப் தெரிஞ்சிச்சு. ஸோ அதுலேயுமே வந்து ஒரு ஒரு பீடு வந்து நான் அப்படியே வந்து கொடுத்துக்கிறேன். நான் கொடுத்துட்டு ஒரு சுகர் பீடும் கொஞ்சம் அப்படியே நீங்கள் sugar bead three mm size இல்லை டூ எம்எம் சைஸு எது வேணாலும் கொடுத்துக்கலாம். நான் வந்து அந்த டூ த்ரீ எம்எம் சைஸ்லேயே நான் வந்து சென்டரில் வந்து ஒரு பீட்ஸ் வந்து கொடுத்துக்கிறேன். நான் கொஞ்சம் கேப்லாம் கவர் ஆகணும். ஸோ அதுதான். ஸோ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் இதுக்கு முன்னும் கூட கொஞ்சம் தள்ளி நீங்கள் கொடுக்கலாம்னா நம்ம அதுக்கு ஓரளவுக்கு ரொம்ப தள்ளி கொடுத்துட்டோன்னா நம்ம அந்த பீட்ஸை சுற்றி சுகர் பீட் கொடுத்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ண முடியாது, பார்க்க நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜர்தோசி எடுத்திருக்கேன் நான். ஜர்தோசி வந்து மீடியம் சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வந்து வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஜர்தோசி ஒர்க் வந்து ஒரு லைன் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அதுதான் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒரு மீடியம் சைஸ் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சைஸ் வந்து எப்படின்றதுன்னு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து எதுவுமே மெஷர்மெண்ட் இல்லை. ஸோ அப்படியே ரஃப்பாக வந்து ஸ்டே கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஜர்தோசி வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஜர்தோசி ரோப் ஸ்டிச் இருக்கு இல்லையா, அதுதான் நான் வந்து ஒரு லைன் வந்து கொடுக்க போகிறேன். நான் கோல்டு கலர் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் கலரில் கொடுத்தாலுமே நல்லாயிருக்கும். ஸோ கலர்லேயும் நீங்கள் வந்து கொடுக்கலாம், தப்பே இல்லை. உங்களுக்கு சாரீக்கு வந்து என்னென்ன கலர்லாம் உங்களுக்கு மேட்சிங் வருதோ நீங்கள் மேட்சிங் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பம். இது வந்து ப்ளவுஸுக்கு நான் சொன்ன மாதிரி இது காமனான ஒரு கலர் இது வந்து. ஸோ அதனால் நம்ம எல்லாமே மோஸ்ட்லி இப்போ இந்த கோல்டு கலர் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ப்ளவுஸ் கலரில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் வேணும்னா. ஸோ அதுக்கு இன்னும் கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கோல்டு கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஜர்தோசி ரோப் ஸ்டிச் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஜர்தோசி ரோப் ஸ்டிச் வந்து இன்னும் தெரியல, தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து கிளாஸ் வந்து நீங்கள் கற்று முடிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டிங்கனாலுமே நிறைய வந்து போட்டிருப்பாங்க கிளாஸு வீடியோஸு, நீங்கள் அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஆரி ஒர்க் ஆன்லைன் கிளாஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வேணும்னாலுமே நீங்கள் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். வீடியோ ரெக்கார்டட் கிளாஸும் வேணும்னாலும் நீங்கள் சொல்லலாம், லைவ் கிளாஸ் வேணும்னாலுமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி கிளாஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Mehndi class basic to advance class வரலையும் நான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் அதுக்குமே நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் வேணும்னாலுமே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணால் தெரிஞ்சிடும். நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து வாட்ஸ்அப் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அந்த வந்து ஒரு லைன் வந்து ஜர்தோசி ரோப் ஸ்டிச் வந்து கொடுத்துட்ருக்கேன். என்னுடைய வீடியோஸ் வந்து பார்க்குறீங்கன்னா புதுசாக பார்த்தீங்கனாலுமே ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் thank you so much. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோஸ் வந்து போடுறேன். ஸோ கேப் வந்துருச்சு. நானுமே கொஞ்சம் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கிறதுனால நிறையா என்னால் வீடியோஸ் வந்து போட முடியல. ஸோ அதுதான் ரீசன். கற்று முடிச்சாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா உங்களுக்கு வந்து என்ன கிளாஸ் வேணும் அப்படின்றது டீட்டெயில்ஸ் சொன்னாவே நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸ் போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை முடிச்சுட்டு அகைன் வந்து த்ரீ எம்எம் வந்து சைஸ் வந்து பீடு எடுத்திருக்கேன். ஒரு லைன் வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சிங்கிள் சிங்கிளாக கொடுத்துட்ருக்கேன். Three mm size round bead. So அதுக்கப்புறம் வந்து இந்த ச அதாவது ஜர்தோசி மறுபடியும் அவுட்லைன் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ ஜர்தோசி ஃபஸ்ட்டு வந்து கொடுத்தோம். அதே மாதிரியே வந்து ஜர்தோசி பக்கத்தில் பீட்ஸ்க்கு பக்கத்தில் கொடுத்துட்ருக்கேன். ரோப் ஸ்டிச்சு தான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஜர்தோசி மீடியமாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் நீங்கள் சீக்கிரமாக பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஆனால் பொறுமையாக தான் பண்ணணும். ஜர்தோசிலாம் இன்னமும் ஹேண்டில் பண்ண தெரியாதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பொறுமையாக பண்ணுங்கள். ஸோ இது கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் டிப்ஸு எப்படி நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிலாம் வந்து நான் வந்து கிளாஸில் வந்து சொல்லுவேன் எப்பயுமே. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு பொறுமையாக பண்ணுங்கள் ஜர்தோசி ஒர்க்கெல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா ஜர்தோசி ஒர்க் முடிச்சாச்சு. இப்போ வந்து டூ எம்எம் சாரி டூ சென்டிமீட்டரில் வந்து நான் வந்து ஸ்கேல் வச்சுட்டு இந்த ஸ்கொயர் ஷேப்பில் ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதை வந்து பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது அப்படியே வந்து மார்க் பண்ண போகிறோம். இது வந்து செக்குடு வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ அந்த பாக்ஸ் ஷேப்பில் வந்து நம்ம செக்குடு பண்ணும்போது இந்த மாதிரியே நம்ம பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதை வந்து இந்த லைனுக்கு வந்து இது யூஸ் பண்ணிக்கலான்னுட்டு இது அப்படியே வந்து நான் இந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன் நான். ஸோ ஸ்லீவ் ரவுண்டு வந்து சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அவ்வளோவுமே நான் வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இது அப்படியே வந்து நம்ம செக்குடு வந்து போட போகிறோம். ஸ்கேலை வச்சுட்டு லைன் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ வந்து நீங்கள் எந்த சைடில் நீங்கள் வந்து மார்க் பண்ணிங்களோ ரெண்டு சைட்லுமே நீங்கள் அதை அப்படியே வந்து லைன் பண்ணிக்கோங்க. லைன் பண்ணிவிட்டு இந்த சைட்லேயும் நம்ம வந்து கிராஸ் வந்து போடணும். கிராஸாக ஸ்கேலை வச்சுட்டு அந்த இதை வந்து ஒன் சைடு வந்து பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட பண்ணலாம். இல்லை நீங்கள் ரெண்டு சைட்லையுமே அப்படியே பண்ணனாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் நான் வந்து லைட்டாக தான் மார்க் பண்ணுறேன். நீங்கள் வந்து டார்க்காக பண்ணாலும் பண்ணிக்கோங்க நீங்கள். ஸோ செக்குடு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பார்க்க உங்களுக்கு நீட்டாகவும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ அந்த அளவு நமக்கு இருக்கும் இல்லையா, நம்ம அதாவது கை ஜாயின் பண்ணுறதெல்லாம் வந்து மேலே அது அளவுக்கு மட்டுமே மார்க் பண்ணுங்க. அந்த ஒர்க்கை வந்து சி உள்ளே நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி தான் முடிக்கணும் எப்பயுமே. ஸோ இந்த சைட்லையுமே நான் வந்து அதை அப்படியே வந்து லைன் பண்ணிக்கிறேன் நான். ஸோ இது எப்பயுமே கவனிங்க, கை ஜாயிண்ட்டு சுற்றளவும் நீங்கள் வந்து ஒர்க்கை வந்து கொஞ்சம் முன்னாடியே ஸ்டாப் பண்ணிடணும். அதே மாதிரி மேலே ஷோல்டர் கிட்ட நம்ம வந்து கை ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா, அதில் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு முன்னாடியே அந்த ஒர்க்கை வந்து முடிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து கவனித்து பண்ணுங்கள். இதெல்லாம் என்னுடைய டிப்ஸு தான், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செக்குடு எல்லாமே முடிச்சிட்டேன். இதில் எல்லாமே நம்ம சுகர் பீடு தான் கொடுக்க போகிறோம் நம்ம.
ஸோ எந்த லைன் வந்து இருக்கோ நீங்கள் அதிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த சைடில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை இந்த கிராஸ்லேயும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ உங்களுடைய விருப்பம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த சைடில் வந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். சுகர் பீடு வந்து ஃபுல்லாக வந்து ரா அதாவது ரெண்டு ரெண்டு பீடு வந்து கொடுக்க போகிறோம். அந்த செக்குடு ஃபுல்லுமே சுகர் பீடு தான் கொடுக்க போகிறோம். ஸோ இன்னும் நீங்கள் ப்ரைடல் இன்னும் கொஞ்சம் ஹெவியாக, அதாவது நீங்கள் அமௌண்ட் வந்து இன்னும் கூட வாங்கினீங்கன்னா இதுலேயே நீங்கள் டூ எம்எம் பீடு கூட கொடுக்கலாம். ஸோ இன்னும் உங்களுக்கு இன்னும் ரொம்ப லுக் வந்து தூக்கி கொடுக்கும் உங்களுக்கு. இது வந்து சுகர் பீடு வந்து நான் வந்து கொடுத்துட்ருக்கேன் நான் இந்த செக்குடில். ஸோ சாரி, இந்த வீடியோஸும் வந்து கவர் ஆகலை போல், கேமரா மாறி இருக்குது. ஸோ ஆனால் சுகர் பீடு தான் கொடுத்துட்ருக்கேன் நான். ஸோ கட்டாயம் வந்து நான் எந்த லைன் வந்து முடிக்கணும் அந்த இடத்துட்ட ஒரு நாட் பண்ணிவிடுவேன். ஸோ நீங்கள் இதை அப்படியேவும் கண்டினியூ பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த செக்குடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவனிப்பீங்க. இந்த இடத்துக்கிட்ட வந்து ஒரு செயின் வந்து கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வந்து அந்த பாக்ஸை நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இதெல்லாம் ஒரு கரெக்டாக வந்து சில பேர் சொல்கிறாங்களான்னு தெரியல கிளாஸில். ஸோ நான் இதை வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பா செக்குடு ஃபுல்லாக வந்து இந்த சைடில் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இந்த சைட்லேயுமே பண்ணிகிட்ருக்கேன் நான். ஸோ ஒரு லைன் முடிக்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் நாட் பண்ணுங்கள். ஸோ அதை தயவு செய்து சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க்கு வந்து சப்போஸ் ஏதாச்சும் ஒரு கிராஸ் பண்ணும்போதோ இல்லை ஏதாச்சும் ஒன்று படும்போதோ அந்த பீட்ஸ்லாம் இப்போ ப்ளவுஸ் வந்து நம்ம பேக் பண்ணி வச்சுருந்தாலுமே சப்போஸ் எடுத்து போடும்போதோ இல்லை வெளியே எங்கே ட்ராவல் பண்ணும்போதோ உங்களுக்கு வந்து ஏதாச்சும் பாதிச்சுதுன்னா ஸோ ஒரு பீட்ஸ் போனாலுமே அது ஃபுல்லாக கண்டினியூவாக போயிடும் உங்களுக்கு. லைன் ஃபுல்லும் வேஸ்ட் ஆகிடும். ஸோ அது ஒர்க்கை வந்து ஒழுங்காக பண்ணி கொடுக்கணும்னா நம்ம கண்டிப்பாக வந்து நீட்டாக இருக்கணும். அட் சேம் not கண்டிப்பாக வந்து பண்ணிக்கோங்க. ஸோ என்னுடைய ஒப்பீனியன் இது. கட்டாயம் நல்லா இழுத்து பாருங்கள், நாட் விழுந்திருக்கா விழலையா அப்படின்ட்டு. ஏன்னா நைலான் பொறுத்தவரையிலும் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. ஸோ அது நாட் பண்ணுறோமா என்னான்னு கூட தெரியாது. ஸோ அதை கவனித்து கண்டிப்பாக வந்து நாட் பண்ணுங்க. ஸோ ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு லைன் பண்ணியிருப்பேன். அந்த மார்க் பண்ணியிருக்க இடத்துக்கிட்டே வந்து நான் முடிச்சிருவேன் எப்பயுமே ஒர்க்கை. ஸோ அதை நீங்கள் உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணிட்ட பார்த்து உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு முடிச்சிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த நெக்கோடைய டிசைன்ஸ் வந்து எப்படி வே இது மாதிரி எப்படி இருக்கும் அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்காது. ஸோ இது கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செக்குடு ஃபுல்லாகவே வந்து நான் முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ எம்எம் சைஸ் வந்து நம்ம அந்த கார்னர் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸுக்கிட்ட பாக்ஸ் சைஸ் நம்ம போட்டிருப்போம். அந்த இடத்துக்கிட்ட வந்து இந்த சைடில் ஒரு பீடு, அந்த சைடில் அந்த கார்னரில் நாலு சுற்றியுமே ஒரு நாலு பீடு வந்து கொடுக்க போகிறோம். த்ரீ எம்எம் சைஸ் கொடுத்துட்ருக்கேன். கொஞ்சம் நல்லா லுக்காக தெரியும் அப்படின்றதுனால டூ எம்எம் சைஸ் கொடுக்கலாம். ஸோ அது வந்து இன்னும் உங்களுக்கு வந்து கம்மியாக தெரியும்.
ஒர்க்கு வந்து கம்மியாக தெரிய மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய விருப்பம். இது த்ரீ எம்எம் நான் கொடுத்துட்ருக்கேன். அந்த நாலு கார்னரும் இருக்கு இல்லையா அந்த பாக்ஸ் கிட்ட, அது அப்படியே ஒரு ஒரு பீட்ஸ் வந்து நான் அப்படியே வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ அங்கங்கே நாட் பண்ணிக்கோங்க. நான் நாட் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு பீடுக்குமே நான் நாட் பண்ணிவிடுவேன் எப்பயுமே. ஸோ இந்த அந்த பாக்ஸ் எல்லாமே இந்த சென்டரில் வர்றது எல்லாமே கண்டிப்பாக வந்து இந்த பீட்ஸ் இந்த டிசைன்ஸ் தான் வரப்போகுது. ஸோ இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இது என்னுடைய ஒர்க்கு இவ்வளோ தான். லாஸ்ட்டாக உங்களுக்கு ஃபினிஷ் பண்ண பார்த்து உங்களுக்கு தெரியும். ஸோ இழுத்து பார்ப்பீங்க, அப்போ வந்து எனக்கே சம்டைம்ஸ் அது மாதிரி ஆகும். ஸோ அதுதான் அந்த இடத்துக்கு எனக்கு டைம் ஆச்சு. நாட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நல்லாவே நாட் பண்ணுங்க. ஸோ அதை வந்து கவனக்குறைவாக நீங்கள் சப்போஸ் நீங்கள் லேசாக ஒழுங்காக இழுத்து பார்க்கல, நாட் பண்ணலை அப்படின்றது தெரியாமல் போயிடும். சப்போஸ் அடுத்த லைனுக்கு போகும்போது உங்களுக்கு இழுத்துட்டு வந்துடும். ஸோ அதெல்லாமே கவனித்து நீங்கள் பண்ணுங்கள், பொறுமையாக பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இழுத்து பாருங்கள் நாட் பண்ணிவிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ அவ்வளோதான். And thank you so much. ஐயோ, டச் ஒர்க் ஆகல.